Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ மல்லி சீரியலாக என்ன சுவாரஸ்யமாக நடந்துட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். என்ன நடந்துட்டுருக்குன்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நம்மளோட மல்லியை கஷ்டப்படுத்துதான் விஜயோட வேலையை போச்சு. இப்படி தான் மல்லி விஜய்க்கு உதவி பண்ணுறதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய் என்ன பண்ணுறாருன்னா, மல்லியை பிடிச்சி ரொம்ப திட்டிடுறாருங்க. இதனால் மன உளைச்சலான மல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யாருக்கும் சொல்லாமல் போயிட்டு சோஃபாவில் உட்காந்து அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம பெரியம்மா போயிட்டு, மல்லி ஏண்டி அழுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே மல்லி சொல்கிறாங்க, வேணாம் பெரியம்மா, நீங்கள் எனக்கு நல்லது பண்ணுற நல்லது பண்ணுறேன்னு பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்ணிடுறீங்க, போதும் இதோட நிறுத்திக்கங்க. இல்லைன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு தப்பாலையும் நான் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன், வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு என் கஷ்டம் எதுவும் தெரியாது, உள்ளே இருந்து பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ரொம்ப அழுறாங்க. அவங்க அழுறது பார்த்தோன்னே எனக்கே பாருங்கள் ஒரே அழுகாச்சியாக வருது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா, நீ ஒன்றும் பயப்படாத மல்லி, வாழ்க்கையில் என்றைக்குமே கொஞ்சம் கஷ்டம் இருந்தால் தான் அதில் ஒரு சுகம் இருக்கும், கஷ்டமே இல்லாமல் சந்தோஷம் மட்டும் வேணா எப்படி நடக்க சொல்லு, விஜய் தம்பியெல்லாம் வழிக்கு வந்துடுவார், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், அதுக்காக காத்திருந்து தான் ஆகணும், அது வரைக்கும் நீ காத்துரு, நீ வெண்பா மேலே உயிராக இருக்க பற்றி அதே மாதிரி ஒரு நாள் விஜய் தம்பி மல்லி தான் என் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு உன் பின்னாடி உன்னையே சுற்றி சுற்றி வருவார், அந்த காலம் வரும், ஆனால் அதுக்காக நீ காத்திருக்கணும், இப்படிலாம் அவசரப்பட்டு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில பெரியம்மான்னு சொல்லிட்டு மல்லி அழுந்துட்டு இருக்காங்க. உடனே கண்ணை தொடச்சி விட்டு அழாதீங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே இடத்துக்கு வந்த நம்ம வெண்பா, மல்லியம்மா ஏன் அழுறீங்கன்னு கேட்க, உனக்கு தெரியாதடா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு அமைதியாயிடுறாங்க. உடனே இன்னைக்கு ஒன்றும் கவலைப்படாதீங்க, இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் நடக்காது, நான் பார்த்துக்கிறேன்னு மல்லிக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்களை பற்றி தெரியாதா, இதுக்கு முன்னாடி ரஞ்சிதா சித்தியெல்லாம் என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க, அப்போல்லாம் அவங்கள எதிர்த்து நீங்கள் எப்படி இருந்தீங்க, இப்போ ஏன் இது பண்ணுறீங்க, எல்லா பிரச்சனையும் பார்த்துக்கலாம் வாங்க, தைரியமாக இருங்க, நீங்கள் பழைய மல்லியாக மாறுங்க அப்படின்னு சொல்லி ஒரு என்கரேஜ் அண்ட் பூஸ்ட் கொடுக்குறாங்க. இதை கேட்டோன்னே நம்ம மல்லி ஓரளவுக்கு பூஸ்ட் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் தைரியமாக இருக்காங்க. சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி போகிறாங்க. இனி என்ன பண்ண போகிறாங்கன்னா, நம்ம ரஞ்சிதா வர போட்ட ஒரு சின்ன பிரச்சனையால் மல்லி மனசுடைஞ்சு போயிட்டாங்க. என்னன்னு பார்த்தா, நீ சரிப்பட்டு வராது, நீ ஒன்றை வந்தால் தானே, எதுக்காக சும்மா அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்க, நீ என்னதான் எப்படி சொல்கிறதுனா பூசணிக்காய் சோத்துல மறைச்சி வச்சாலும் அது வெளியே தெரிஞ்சுதான் ஆகுன்ற மாதிரி, நீ என்னதான் வெளியே வேஷம் போட்டாலும் நீ வெளியே போய் தான் ஆகணும், நீ விஜய்க்கு பொண்டாட்டி கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு உங்க ஓவர டைலாக் போடுறாங்க. உடனே நம்ம மல்லி சொல்கிறாங்க, பூசணிக்காயை மறைச்சி வைக்க முடியும், தட்டு சோத்துல மறைக்க முடியாது, அண்டா சோத்துல மறைக்கலாம், எந்த முட்டாள் சொன்னதும் உங்களுக்கு பூசணிக்காயை சோத்துல மறைக்க முடியாதுன்னு நான் மறைச்சி காட்டு பாரு அப்படின்னு சொல்ல, பார்க்கலாண்டி நீ எப்படி மறைக்கிறான்ட்டு, நான் பூசணிக்காய் தோன்றதுல எல்இடின்னு சொல்ல, அதை நான் மறைக்கிறதுல புலிடின்னு நம்ம மல்லி சொல்ல, இந்த டைலாக்லாம் கேட்கும்போது ரைமிங் டைமிங்கெல்லாம் சிங்க் ஆகி ஓரளவுக்கு மாஸ் பர்ஃபார்மன்ஸாக இருக்குங்க, கூஸ் பம்பாக இருக்குது. சரி ஓகே, இனி நான் வர நாளில் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க ஷேர், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயங்க, ஹாப்பி நியூ இயர்.